யாருக்கெல்லாம் கதை பிடிக்கும்? எனக்கு பிடிக்கும்.
Hi sir family, welcome back to channel. தான் அது இன்னும் பார்க்க போகிற சீரிஸ் பண்ண என்னுள் நீயடி எபிசோட் லெவனில் பார்க்க போகிறோம். ஐந்து சீரிஸ் நான் வேணும் சொல்ல மாதிரி சொல்ல போகிறேன். வாங்க ஸ்டேட் கற்றுக்கிட்டு போயிடலாம். ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் என்னோட மேரேஜ்க்கு கெமிஸ்ட்ரி மிஸ்ஸை இன்வைட் பண்ண அவங்க ஃப்ளாட்டுக்கு போயிருந்தேன். அவங்க அதே சேம் ஃப்ளாட்டில் தான் இப்பவும் ஸ்டே பண்ணியிருக்காங்க போல். கெமிஸ்ட்ரி மிஸ் வீட்டுக்கு போயிட்டு இன்விடேஷனை கொடுத்துட்டு பிப்ரவரி தேர்ட்டீன் என்னோட மேரேஜ் கண்டிப்பாக வந்துடணும். மேரேஜ்க்கு நான் ஃபியூ மெம்பர்ஸ் தான் கூப்பிட்ருக்கேன். நான் ஏன் அவங்கள கம்பல் பண்ணி இப்படி கூப்பிட்றேன்? இது ஒன்றும் ஹெட்ரோசெக்ஷுவல் மேரேஜ் கிடையாது, எல்லாரையும் இன்வைட் பண்ணி கல்யாணம் பண்ணிக்க. இது சேம் செக்ஸ் மேரேஜ். ஸோ எனக்கு நெருக்கமான ஃபியூ மெம்பர்ஸ் தான் இன்வைட் பண்ணியிருக்கேன். அதில் நீங்களும் ஒருத்தவங்க. ப்ளீஸ் மிஸ் வந்துருங்க என்ன. அதுக்கு அவங்க, ஓ நீ கன்னத்தில் பிள்ளையர் நடிச்சு அடுத்த நாள் காலைல வந்து முத்தம் கொடுத்தியே அந்த பொண்ணையான்னு கேட்டாங்க. அதுக்கு நான் கேட்டேன், ஆமாம் மிஸ். ஏன்னா அவங்க எனக்கு கங்க்ராட்ஸ் பண்ணியிருந்தேன். அடுத்தது நான் அவங்க கேட்டேன், சரி ஓகே மிஸ், நிறைய பேருக்கு இன்விடேஷன் கொடுக்கணும், நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போக போனேன்னா அப்போ அவங்க என்னை ஸ்டாப் பண்ணி உன் ஃப்ரெண்டு எப்படி இருக்கான்னு கேட்டாங்க. நான் அவங்க கேட்டேன், ம் நல்லா இருக்கேன்னு சொன்னேன். அதுக்கு அவங்க அவளும் இந்த வெட்டிங்க்கு வராளான்னு கேட்டாங்க. அதுக்கு நான் அவங்க கேட்டேன், இல்லை மிஸ் அவ வரலன்னு. அதுக்கு அவங்க ஏன் என்னாச்சுன்னாங்களா. அதே சேம் டைம் என் ஃபோன் ரிங் ஆச்சு. ஒன் மினிட்ஸ் கேட்டு நான் அந்த ஃபோன் அட்டன் பண்ணேன். அது தவறுதலா ஸ்பீக்கரில் விழுந்தது, அப்படியே ஹேங் ஆயிடுச்சு. நான் ஸ்பீக்கரில் தான் அந்த ஃபோன் அட்டன் பண்ணேன். அது வேற யாரும் இல்லை, எங்கள் காலேஜ் மேம் தான். ம் சொல்லுங்க மேம்னு. அப்போ அவங்க எப்படி இருக்கீங்க கேட்டாங்க. அதுக்கு நான் கேட்டேன், ம் நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க கேட்டேன். அதுக்கு அவங்களோ, ஆ நான் நல்லா இருக்கேன், அந்த டேக்காக நான் அப்பவும் மன்னிப்பு கேட்குறேன் இப்போவும் மன்னிப்பு கேட்குறேன், ஜஸ்ட் அவளை டீஸ் தான் பண்ணேன், அது உண்மை இல்லை, அவள் என்னை மன்னிக்கவே மாட்டாளான்னு கேட்டாங்க. அதுக்கு நான் அவங்க கிட்ட, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க மேம், அவள் ஆல்ரெடி எல்லாத்தையும் மறந்துட்டா, டோன்ட் வரின்னு. அப்புறம் அவங்க, அவள் தான் எல்லாத்தையும் மறந்துட்டா மன்னிச்சிட்டா, அப்புறம் ஏன் என்கிட்ட பேச மாட்டான்னு கேட்டாங்க. அதுக்கு நான் அவங்க கிட்ட, உண்மையை சொல்லணும்னா எங்கள் ரெண்டு பேரும் தவிர அவள் வேற எந்த பொண்ணுக்கிட்டே பேசுறதே இல்லைன்னு சொன்னேன். அதுக்கு மேமோ, அதுக்கு காரணம் இந்த ரீசன் இல்லாத ஒரே பிரேக்கப் தானேன்னு கேட்டாங்க. நான் கேட்டேன், ஆமாம் என்ன பண்ணுறதுன்னு. அதுக்கு அவங்க, அந்த பொண்ணு யாரு, பிரேக்கப் தான் பண்ணிட்டா, அட்லீஸ்ட் ரீசனாக சொல்லிருக்கலாம் இல்லைன்னா. பிரேக்கப்னு சொல்லிட்டா அட்லீஸ்ட் ரீசனாக சொல்லிருக்கலாம்ல, அந்த ரீசனை நினச்சாவது இவ கொஞ்சம் மூவ் ஆனாவல்லன்னாங்க. இப்போ கெமிஸ்ட்ரி மிஸ்ஸோ I have a ரீசன்னாங்க. அப்போ நான் அவங்க கிட்ட என்ன ரீசன்னு கேட்டேன். தென் அவங்க, அவ என்ன சீட் பண்ணா அப்புறம் தான் நான் அவளை பிரேக்கப் பண்ணேன்னு சொன்னாங்க. அப்போ ஃபோன்ல இருந்து மேம் என் ஸ்டூடெண்ட்டை சீட் பண்ணா அதுக்கு வாய்ப்பே இல்லை. ஓ நீங்களும் டீச்சிங் ப்ரொஃபஷனில் தான் இருக்கீங்களா, அப்போ ஊரில் ஒரு டீச்சரை வர்றதில்ல, எல்லாருமே பொறுக்கிறதா வேலையானாங்க. அப்போ மேமோ you shut up, நான் ஸ்ட்ரைட், எனக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க, கேர்ள்ஸ் மேலே எந்த ஒரு ஈர்ப்பும் கிடையாது, நான் எப்பவும் ஆதிராவை டீஸ் பண்ணிக்கிட்டு இருப்பேன், அவ்வளோதான். அவள் ரொம்ப போல்டாக இருப்பா, பட் பொண்ணுங்க அவள் கிட்ட வந்தாலே நர்வஸ் ஆயிடுவா, அதுலேயும் டீஸ் பண்ணா பயங்கரமாக வெக்கப்படுவா. அதை பார்க்கறதுக்கு தான் நான் எல்லாத்தையும் பண்ணுவேன். ஒரு வேளை நீங்கள் சொல்கிற மாதிரி பொண்ணாக அவ இருந்திருந்தானா எப்போவோ என்கிட்ட அவள் அட்வான்டேஜ் எடுத்துருக்கலாம், பட் ஆனால் அப்படி பண்ணலன்னாங்க. அப்போ கெமிஸ்ட்ரி மிஸ்ஸோ அவள் என்ன சீட் பண்ணா அதை நான் என் கண்ணால் பார்த்தேன்னு சொன்னாங்க. அப்போ நான் அவங்க கிட்ட உங்கள் கண்ணால் பார்த்தீங்களா எங்கன்னு கேட்டேன். அதுக்கு அவங்க, அன்னைக்கு ஐவி டூருக்காக உங்கள் காலேஜ்க்கு வந்தல்ல, அப்போதான் அப்போதான் அந்த கொடுமை என் கண்ணால் பார்த்தேன். உன் ஃப்ரெண்டு அந்த லேப்ல ஒரு பொண்ணு முன்னாடி மண்டி போட்டு அந்த கன்றாவை என் வாயில சொல்ல வைக்காதன்னாங்க.
நான் அவளுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்க வந்தேன். ஆனால் அவள் எனக்கு சர்ப்ரைஸ் கொடுத்தா. செம்மையான சர்ப்ரைஸ், சூப்பராக சர்ப்ரைஸ் பண்ண அவன் ஃப்ரெண்டு. இப்போ நான் கிட்ட ஸ்டாப் it, உங்கள் லவ்னா அவ்வளோ வீக்கான்னு கேட்டேன். அப்போ அவங்க என்னை பார்த்தாங்களா? நான் அவங்க கிட்ட உங்கள் லவ் என்ன அவ்வளோ வீக்கா? ஒரு லவ்னு இருந்தால் அதில் ட்ரஸ்ட் இருக்கணும். நீங்கள் கிட்டத்தட்ட மூன்றரை வருஷம் ஒன்றா இருந்தீங்க, அப்போ கூட அவன் மேலே ஒரு ட்ரஸ்ட் இல்லை. இவ இதை பண்ணுவா, இதை இவ பண்ண மாட்டா, இதை இவ தொடவே மாட்டான்னு குடும்பம் உங்களுக்கு தோணல. அன்னைக்கு என்ன நடந்தது நானே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி எங்கள் காலேஜ் மேம் அவங்க உண்மையை சொல்ல ஆரம்பித்தாங்க. உங்கள் ரெண்டு பேருக்கும் தெரியல அதுக்கு சேலஞ்ச் பண்ணது ரொம்ப பிடிக்கும்னு. ம் நானும் அவளை ட்ரிக் பண்ணி சேலஞ்ச் பண்ணேன். அவளும் என்கிட்ட ஏமாந்தா. என் முன்னாடி முட்டி போட்டு என்கிட்ட சாரி கேளுன்னு. ஆனால் ஆதி சுற்றி முற்றி பார்த்துட்டு என்கிட்ட சாரி கேட்க மாட்டேன்னா. அப்போ உன் தோல்வி ஒத்துக்கோன்னு சொன்னேன். முடியாதுன்னா நீங்களாம் நினைக்கலாம் ஜஸ்ட் சாரி தானே சொல்லிட்டு போயிடலாம்லன்னு. ஆனால் ஆதி தான் ஒரு ஈகோஸ்டிக் ஆச்சு. தன்னோட ஈகோக்கு முன்னாடி மற்ற எல்லாமே சும்மா நினைப்பா. ஸோ அவ என்கிட்ட நான் சாரி சொல்கிறேன் பட் தனியாக சொல்கிறேன் அப்படின்னு சொன்னாலா. தென் அதுக்கப்புறம் அவள் என் லேபுக்கு எடுத்துகிட்டு போனேன். அங்கே என் முடி முட்டி போட்டு சாரி மேம், இனிமேல் நான் யாருக்கிட்டையுமே சேலஞ்ச் பண்ண மாட்டேன்னு சொல்லி என்கிட்ட சொல்லிட்டு இருந்தா. உங்களுக்கு தெரியுமா மிஸ், ஒரு ஈகோஸ்டிக் ஆங்கிரியான பர்சன், அக்ரெசிவான பர்சன் நம்ம முன்னாடி குழந்தை மாதிரி மண்டி போட்டு சாரி சொல்லும் போது எவ்வளோ க்யூட்டாக இருக்கணும். ஒவ்வொரு டைமும் என் பையன் தப்பு பண்ணானா அதே மாதிரி தான் என் முடி மண்டி போட்டு நான் சாரி கேட்க வைப்பேன். அதே மாதிரி தான் ஆதிராவையும் பண்ணேன். இவங்க ரெண்டு பேருக்கும் எனக்கு பெரிய டிஃப்ரென்ஸே கிடையாது. ஒரே ஒரு டிஃப்ரெண்ட் என்னன்னா, அவனை நான் பெத்தேன், இவளை இன்னொரு அம்மா பெத்தாங்க. That is different between Aadhira and my son. நீங்கள் நினைக்கிறது உண்மை இல்லை. ஒரு வேளை அது ஒரு ஆப்டிக்கல் இல்யூஷனாக கூட உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். நீங்கள் இதை நம்புறீங்களான்னு கூட எனக்கு தெரியாது. பட் இதான் உண்மை, இதான் நிஜம், இதாங்க நடந்தது. அப்போ நான் கெமிஸ்ட்ரி மிஸ் கிட்ட, கெமிஸ்ட்ரி மிஸ் ஆதிரா ஒன்று சாஃப்டோ இல்லை வீக்கோ கிடையாது. அவங்க அம்மா எப்பவுமே ஒன்று சொல்லுவாங்க, ஞாபகம் இருக்கா? அது கூட ஒரு நாள் ஹெச்எம் முன்னாடி நீனும் உங்கள் அப்பனை மாதிரி தான்ட்டு போவாங்களே, அப்பா அப்பா அப்பான்னு சொல்லி அடிக்கடி சொல்லுவாங்கல்ல. அவங்க அப்பா யாருன்னு தெரியும்? அங்கே சொல்கிறேன். அவங்க அப்பா அவங்க ஃபேமிலி எதுவுமே இந்த ஊரை சேர்ந்தவங்களே கிடையாது. அவங்க எல்லாருமே ஒரு பிளேஸ்லேருந்து இன்னொரு பிளேஸ்க்கு மூவ் ஆகி வந்தவங்க. அதாவது அவங்க சொந்த ஊர்லேருந்து இங்கே மூவ் பண்ணி வந்தவங்க. அவங்க சொந்த ஊரில் இருக்கும்போது அவங்க அப்பா இவங்க அம்மா கல்யாணம் பண்ணிக்கிட்டு, அவங்களுக்கு கல்யாணம் பண்ணுற வரைக்கும் தெரியாது. தான் புருஷன் அவங்க ஊர் பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு ரொம்ப கோவக்காரர், ஊரில் அடிதடி பண்ணிக்கிட்டு குடிச்சிட்டு சுற்றுவார்னு. ரெண்டு குழந்தை பிறக்கிற வரைக்கும் அவங்க அம்மா அவங்க அப்பா மேலே பாசம் கிடையாது. பட் மூணாவது குழந்தை பிறக்கிறப்போ, அதாவது நம்ம ஹீரோயினி ஆதிரா பிறக்கிறப்போ அவங்க அப்பா மேலே பயங்கரமான ஒரு லவ். அதனால என்னவோ ஆதிராவுக்கு அவங்க அப்பானா ரொம்ப பிடிக்கும். ஊரில் எவ்வளோதான் அவங்க அப்பாவை திட்டினாலுமே பட் ஆதிரா அதெல்லாம் கண்டுக்க மாட்டான். ஒரு பொண்ணுக்கு தான் அப்பா தான் ஃபர்ஸ்ட் ஹீரோ. அதே மாதிரி தான் ஆதிராவுக்கும். அவர் ஊருக்கு நல்லவர் தான், ஆனால் வீட்டுக்கு தான் ரொம்ப கெட்டவர். ஆதிராவோட அம்மாவுக்கோ அப்பாவுக்கோ அண்ணாவுக்கோ அவர் சுத்தமாக பிடிக்காது. பட் இப்போ எப்போவுமே அவங்க அப்பா கூட தான் பயங்கர ஜெல். என்னதான் வீட்டு வேலை செஞ்சாலும் அவர் ஊரில் பஞ்சாயத்து பண்ணுறதா பெரிய மதிப்பை நினைப்பாரு. கொஞ்ச நாள் ஆக ஊரில் இருக்கிற மாதிரி கூட சேர்ந்து குடிக்கவும் ஆரம்பிச்சு.
இது ரொம்ப பெரிய கெட்ட பழக்கமாக வந்து தொலைஞ்சது. பஞ்சாயத்து பண்ணிட்டு லாஸ்ட்டாக எப்படி குடிச்சு தானே வருவாங்க. அதே மாதிரி ஒரு பஞ்சாயத்துக்கு போயிட்டு லாஸ்ட்டாக குடிச்சிட்டு வரும்போது வழியில் ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. அந்த பிரச்சனையை சமாளிக்கிறதுக்காக இவர் இன்வால்வ் ஆகிறப்போ தவறுதலா இவரோட உயிர் போயிடுது. அவருடைய சாவுக்கு அந்த கொலையில ஒரு பெரியாரோட பையன் இன்வால்வ் ஆனதால குடிபோதில் இவர் சூசைட் பண்ணிக்கிற மாதிரி அந்த கேஸை முடிச்சாங்க. இவர் இப்படி இறந்தது அந்த ஊர் முழுக்க காட்டு தீ மாதிரி பரவுச்சு. ஏன்னா அதுக்கப்புறம் என்னதான் ஊருக்கு பெனிஃபிட்டாகவும் வீட்டுக்கு உபத்திரமா வந்தாலும் ஒரு அப்பாவை ஒரு கணவனை இழந்த குடும்பம் எப்படி ஆகும், அதே மாதிரி தான் ஆதிரோட வீடாச்சு. அது மட்டும் இல்லை, சுற்றி இருக்கிறவங்களாம் குடிகார மக, ஊதாரி பையன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு என்னென்ன தோணுச்சோ அதெல்லாம் சொல்லி திட்ட ஆரம்பிச்சாங்க. தென் அதுக்கப்புறம் அவங்க அம்மா டிசைட் பண்ணாங்களாம், இதுக்கப்புறம் இங்கே இருக்கக்கூடாது, எங்கேருந்து வேற ஊருக்கு மூவ் பண்ணணும்னு நினச்சாங்க. தென் அதுக்கப்புறம் தான் நம்ம ஊருக்கு வந்தாங்க. ஒரு நல்ல லைஃப் ஸ்டார்ட் ஆச்சு. அவங்க அம்மா அவங்க மூணு பேரையும் தன்னோட பசங்களுக்கு குடிக்கிற பழக்கம் வரக்கூடாதுன்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்தாங்க. ஆனால் ஆதிரா கிட்ட எப்போவுமே டபுள் ஸ்ட்ரிக்ட் தான். ஏன்னா அவ சிக்ஸ்த்து படிக்கும்போது ஒரு பொண்ணை செம்ம அடி அடிச்சிட்டா. Become very aggressive. H M கூப்பிட்டு செம்ம திட்டு. எனக்கு அதுக்கப்புறம் பிடி மிஸ் கூப்பிட்டு என்னாச்சு உனக்கு, ஏன் அவளை இந்த அடி அடிச்சேன்னு கேட்டாங்க. இப்போ அவ அழுதுகிட்டு அவங்க அப்பாவை பற்றி தப்பாக பேசினா அதுக்கு தான் அடிச்சேன்னு சொன்னான். அவங்க அப்பா பற்றி தப்பாக பேசினா உனக்கு என்னன்னு டீச்சர் கேட்டாங்க. அதுக்கு அவ அப்பா நான் ஹீரோன்னு சொல்லிட்டு அழுதா. அப்புறம் தான் அவங்க அம்மா கிட்ட எல்லாத்தையும் கேட்டு இவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. கூப்பிட்டு போய் தென் பிடி மிஸ் இவளை கூப்பிட்டு போயிட்டு ஒரு கராத்தே மாஸ்டர் கிட்ட விட்டாங்க. ஆதிரா அவள் லைஃபோட சஃபரிங் எல்லாம் கேட்ட மாஸ்டர் இனிமே அவ இங்கே ட்ரைன் பண்ணிட்டு சொல்லி அந்த கராத்தேவை பயங்கரமாக ட்ரைன் பண்ணாரு. அப்புறம் அவளை மிக்சர் மார்ஷல் ஆர்ட்டும் கற்றுக்க வச்சாரு. கெமிஸ்ட்ரி மிஸ், நீங்கள் நினைக்கிற மாதிரி ஆதிரா சாஃப்டெல்லாம் கிடையாது, என்னங்க இந்த சாஃப்டான வீடியோ பாருங்கன்னு சொல்லி அவள் ஃபைட் பண்ணுற வீடியோவை கெமிஸ்ட்ரி மிஸ்ஸுக்கு காட்டினேன். அவங்களும் அதை வாங்கி பார்த்துட்டு கண்ணு முடியெல்லாம் பிதுக்குனாங்க. அது ஏன்னா ஒரு ஆப்பனன்ட்ட மேட்லேயே நாக் அவுட் பண்ணா அவ கதி கலங்கி விழுறதை பார்த்துட்டு இவங்க பயங்கர ஷாக் ஆனாங்க. நான் அப்புறம் கெமிஸ்ட்ரி மிஸ் கிட்ட, கெமிஸ்ட்ரி மிஸ் நீங்கள் அவளுக்கு கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிட்டீங்க, அப்புறம் அவள் என்ன ஆனான்னு யோசிச்சு பார்த்தீங்களா? நீங்கள் வெளியே பிடிச்சி தள்ளினீங்களா? போ இந்த பிளேஸ் இந்த பிளேஸ் அவள் தலையில அடிபட்டு ரத்தம் வந்திருக்கு, அதே ரத்தத்தோடயே இந்த தெரு முழுக்க சுத்தி இருக்கா. அடுத்தது நம்ம என்ன பண்றதுன்னு கூட தெரியாம அவ இந்த தெருவுலேயே சுத்திட்டு அப்புறம் என் கிளாஸ்மேட்ஸ் தான் பார்த்து எனக்கு ஃபோன் பண்ணாங்க. நானும் இவளை உடனே கூப்பிட்டுட்டு என் வீட்டுக்கு போனேன். வீட்டுக்கு போய் அவளுக்கு மெடிசன் கொடுத்து படுக்க வச்சு என்னாச்சுன்னு கேட்டு என் கையை பிடிச்சி என் மேலே அவளுக்கு லவ் இல்லைன்னு சொல்லிட்டு என்னை வேணான்னு சொல்லிட்டு என்னை அவ பிரேக்கப் பண்ணிட்டா, என்னை அவ பிரேக்கப் பண்ணிட்டா, என்னை அவ பிரேக்கப் பண்ணிட்டா, என்னோட பிரேக்கப் பண்ணிட்டா, என்னை அவ பிரேக்கப் பண்ணிட்டா, என்னை அவ பிரேக்கப் பண்ணிட்டா, என்னை அவ பிரேக்கப் பண்ணிட்டான்னு சொல்லி அந்த நைட்டு முழுக்க அழுதா தெரியுமா? அவன் மேலே லவ் இல்லைன்னு ஈஸியாக சொல்லிட்டு, ஆனால் அந்த பெயின் அந்த பெயின் அவ தாங்க முடியாம ஒவ்வொரு நாளும் கதறி அழுதா. டே அண்ட் நைட் அவ எவ்வளோ சஃபரானா தெரியுமா? அந்த பெயினுக்கெல்லாம் காரணம் நீங்க, நீங்க கொடுத்த வலி. அட்லீஸ்ட் இந்த ரீசன் யாரும் சொல்லியிருக்கலாம், அவ கொஞ்சம் நிம்மதியாகவே இருந்திருப்பா. ஓ இந்த ரீசன் தானே, நான் எதுவுமே பண்ணல, நான் எதுவுமே பண்ணல, என்னை ஏன் வேணான்னு சொன்னேன், நான் எதுவுமே பண்ணல, என்னை ஏன் வேணான்னு சொன்னேன், நான் எதுவுமே பண்ணல, என்னை வேணான்னு சொன்னேன்னு அவ அந்த கதறு கதறினா. உங்களுக்குலாம் லவ்னா ஈஸியாக போயிடுச்சு. திடீர்னு ஒருத்தவங்களை பிடிச்சிருக்குன்னுவீங்க, அப்புறம் அவங்கள பிடிக்கலன்னுவீங்க. மனுஷனோட மனசுனா அவ்வளோ ஈஸியாக போச்சுல்ல.
இதோ இந்த பானை மாதிரி வேணா எடுத்து வச்சுக்க வேண்டியது, வேணான்னு தூக்கி போட்டு உடச்சிட வேண்டியது. உடச்சிட்டீங்கல்ல, அவள் மனசை உடச்சிட்டீங்க. மூணு மாதம் அவள் காலேஜ் போவாம ரூமுக்குள்ளே ரூமுக்குள்ளே அடைஞ்சு கிடந்தா. உங்களுக்கு தெரியுமா, அவ ஒரு வேளை கூட பசி தாங்க மாட்டா. ஆனால் நீங்கள் அவளை விட்டதுக்கப்புறம் பசி, தூக்கம், நிம்மதி இது எல்லாத்தையும் இழந்து அந்த ரூமுக்குள்ளே அடைஞ்சு கிடந்தா. ஒரு நாள் அவளை பிடிச்சி இழுத்துட்டு நம்ம ஸ்கூலுக்கு வந்து உங்களை காட்டி, அங்கே பாரு அங்கே பாரு, அவள் டீச்சர் ஒர்க் அவள் கரெக்டாக பண்ணிட்டு இருக்கா. இப்போ அந்த ஸ்கூலோட பெர்மனன்ட் டீச்சர் ஆயிட்டா. அவள் ஒர்க் இங்கே பெர்மனன்ட் ஆயிடுச்சு. மாசம் முப்பத்தி ஆறாயிரம் சம்பளம் வாங்குறா. நீ உன்னோட அப்டேட் என்ன? நீ அவள் லைஃப்ல இல்லை, ஆனாலும் உன்னை தூக்கி போட்டு அவள் லைஃபை அவள் சஃபரிங்காக கொண்டு போறாளோ இல்லை ஹாப்பியாக கொண்டு போறாளோ, அவள் லைஃபோட அவடுத்த கட்டம் என்னன்றதை கரெக்டாக பார்த்துட்டு போயிட்டு இருக்கா. நீ உன்னோட கட்டம் என்ன? உன்னோட அடுத்த கட்டம் என்ன? அந்த ரூம்குள்ளே அடைஞ்சு கிடக்கிறது, அழுகிறது, லைஃப் முடிஞ்சிருச்சு, லைஃப் போயிடுச்சுன்னு புலம்புறது, இது தவிர வேற என்ன இருக்கு? உங்க பாருன்னு சொல்லி அவளை பயங்கரமா ட்ரிகர் பண்ணேன். ஆமா, உங்களை காட்டி நான் ட்ரிகர் பண்ணேன். அப்படியாவது என் ஃப்ரெண்டு தெரிஞ்சிட மாட்டாள், அப்படியாவது என் ஃப்ரெண்டு மூவ் ஆன் பண்ண மாட்டாளான்னு தான். ஆனால் அதுவுமே ஃபெயிலியர் ஆச்சு. அவளை வீட்டுக்கு கொண்டு போனதுக்கப்புறம் மறுபடியும் ரூம்குள்ளே போய் கதவை சாத்திக்கிட்டா. என்ன பண்ணுறதுனே தெரியாம என் லவரை கட்டி பிடிச்சி அழுத. நான் அழுகிறத ஜன்னல் வழியா பார்த்த ஆதிரா அடுத்த நாள் ஹாப்பியா காலேஜ் போனா. நாங்களாம் என்ன நினைச்சோன்னா அவள் மூவ் ஆன் பண்ணிட்டான்னு நினைச்சோம். ஆனா அது உண்மை இல்லை. அவ கஷ்டப்படுறத பார்த்துட்டு நான் கஷ்டப்படுறதால அவ ஹாப்பியா இருக்கிற மாதிரி ப்ரிட்டன் பண்ணா. இதை நாங்கள் எப்படி கண்டுபிடிச்சோன்னு பார்த்தீங்களா? அவள் எப்பவுமே ஒரு ஸ்மைலிங் ஃபேஸோட தான் இருப்பாள். அவள் ஸ்மைலில் அப்படி ஒரு உயிரோட்டம் தெரியும். ஆனா நீங்க எப்போ அவளை பிரேக்கப் பண்ணீங்களோ அன்னிலேருந்து அந்த சோல்ஃபுல்லான ஸ்மைலை காணோம். ஒன்லி ஃபேக் ஸ்மைல் தான். ரொம்ப ஹாப்பியா இருக்கிற மாதிரி எங்ககிட்ட காட்டிக்கிட்டா. யூஸ்வலாக அவ அவ்வளோலாம் படிக்க மாட்டா. இந்த லைப்ரரியில போய் சர்ச் பண்றது, ஆன்லைனில் சர்ச் பண்றது அவள் செய்யவே மாட்டான். மேம் என்ன டீச் பண்றாங்க அதை க்ரோ த்ரூ பண்ணி தான் அதன் மூலியமா அவள் ஸ்டடி பண்ணுவாள். எக்ஸாமும் அதை வச்சு தான் எழுதுவா. ஆனால் உங்கள் பிரேக்கப்புக்கு அப்புறம் அவ்வளோ பிஸியாக வச்சுக்கிட்டு லைப்ரரியிலேருந்து நோட்ஸ் எடுக்கிறது, ஆன்லைனில் நோட்ஸ் எடுக்குன்னு சொல்லி அப்படியே அவள் டைம் ஸ்பெண்ட் பண்ணான். ஆனாலுமே அவளுக்கு நேரம் நகரல. தென் உடனே அவள் பார்ட் டைமாக ஒர்க் பண்ண ஆரம்பிச்சா. என்னதான் அவள் அம்மா மட்டும் பிரிஞ்சிருந்தாலும் அவள் ஸ்டடீஸ்க்கு அவங்க அம்மா ஹெல்ப் பண்ணுறேன்னு எப்போ சொல்லிட்டேன். உனக்கு படிப்பு கொடுக்க வேண்டியது என் கடமை, அதை நான் கொடுத்துருவேன்னு டியூஷன் ஃபீஸை அவங்க தான் கட்டினாங்க. நாங்கள் எல்லாருமே ஃபோர்த் இயரில் தான் இன்டர்ன்ஷிப் பண்ணோம். அவள் தேர்ட் இயர்ல இன்டர்ன்ஷிப் பண்ணா. நல்ல வேலை நீங்கள் இயரோட ஆஃப்ல தான் அவளை பிரேக்கப் பண்ணீங்க. அதாவது அவள் செகண்ட் இயர் முடிக்க வேண்டிய டைமில் கரெக்டாக தேர்ட் இயர் போனா பார்ட் டைம் ஒர்க் பண்ணா. நாங்கெல்லாம் அதே கம்பெனியில் ஃபோர்த் இயருக்கு இன்டர்ன்ஷிப் போனோம். நாங்கெல்லாம் ஃபோர்த் இயரில் ஜஸ்ட் சிக்ஸ் கேக்கு இன்டர்ன்ஷிப் பண்ணோம். ஆனால் அவள் ஃபிஃப்டீன் கேக்கு இன்டர்ன்ஷிப் பண்ணா. அது ஏன்னா ஆல்ரெடி அங்கே ஒர்க் பண்ணுறதால அவளுக்கு இவ்வளோ சேலரி. தென் அவளுடைய கோர்ஸ் முடிஞ்சது. தென் அதே கம்பெனியில் ஃபுல் டைமாக ஒர்க் பண்ணான். ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ்க்கு அப்புறம் கலிஃபோர்னியாவில் டூ இயர்ஸ் ஒர்க் பண்ணுறதுக்காக ஒரு ஆஃபர் கிடைச்சிது. எனக்கு அவளை தனியாக விடுக்க விருப்பம் இல்லை. தென் ஆதிரா கிட்ட நான் நீ எங்கே போனாலும் நான் உன் கூட வருவேன்னு சொன்னேன். அதுக்கு அவ ஆளுன்னு கேட்டாளா. நான் அவகிட்ட ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்டு, அப்புறம் தான் மற்றவங்கன்னு சொன்னேன். தென் அதுக்கப்புறம் நாங்கள் கலிஃபோர்னியா போனோம். அங்கவே டூ இயர்ஸ் வாங்க வாங்கன்னு உழைச்சோம். ஆனால் கலிஃபோர்னியா போனதுக்கப்புறம் எனக்கு ஒன்று தெரிய வந்தது, அவங்க அம்மா ஏன் அவள் குடிக்கூடாதுன்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்தாங்க. உங்களுக்கு தெரியுமா, பார் க்ளோசிங் டைம் வரைக்கும் குடி அவளை பிடிச்சி வீட்டுக்கு எடுத்துட்டு வருவேன். நாங்கள் ரெண்டு பேரும் பகல ஒன்றா தான் சுற்றுவோம். அவள் குடிக்கிற வரைக்கும் ஒன்றா தான் இருப்போம். ஒன்ஸ் குடிச்சதுக்கப்புறம் அவள் ரூம்குள்ளே என்னை விடவே மாட்டாள். ஏன் எதுக்குன்னா எனக்கு தெரியாது. நான் என் ரூமில் இருப்பேன், அவள் அவள் ரூமில் இருப்பாள். அவள் room full and full sound proof. அவள் உள்ளே என்ன பண்ணாலும் வெளியில் கேட்காது. இது வரைக்கும் அவள் உள்ளே என்ன பண்ணுவான்னு எனக்கு தெரியாது. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் தெரியும், she suffering lot because of you. அவ உங்களை சீட் பண்ணல, அவ உங்களை சீட் பண்ணல, அது மட்டும் எனக்கு நல்லா தெரியும்னு சொல்லிட்டு அங்கேருந்து போக போனவன் திரும்பி நின்று அவன்கிட்ட தப்பே செய்யாமல் தண்டனை அனுபவிக்கிறது எவ்வளோ பெரிய வலின்னு தெரியுமான்னு சொல்லிட்டு, ஓகே மிஸ் கண்டிப்பாக கல்யாணத்துக்கு வந்திருக்குன்னு சொல்லிட்டு அங்கேருந்து நான் கிளம்பி போயிட்டேன். தென் மேரேஜ் டே அன்னைக்கு நான் வெளியிலே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இது ஏன்னா வந்திருக்கிற என் ஃப்ரெண்ட்ஸை welcome பண்ணிக்கிட்டு இருந்தேன். நான் கெமிஸ்ட்ரி மிஸ் வருவாங்கன்னு இமேஜினே பண்ணல. ஆனால் அவங்க வந்தாங்க. வந்தவங்க என்கிட்ட ம் ஒயிட் அண்ட் ஒயிட்ல செம்மையாக இருக்கேன்னாங்க. நானும் தேங்க்யூன்னு. தென் அவங்க என்கிட்ட என்ன ட்ரெஸ்ஸிங் கோடுன்னு கேட்டாங்களா. நான் அவங்ககிட்ட இந்தாங்க அவங்க dress black and blue, you like it கேட்டு அவங்க கிட்ட கொடுத்தேன். அவங்க கிட்ட அங்கிருந்து போகப்படுவங்க நின்று அவள் வரலையான்னு கேட்டாங்க. இல்லை அவ வரல. உங்களுக்கே தெரியும்ல, நாங்கள் ஸ்கூலிங் படிச்சுட்டு இருந்தப்போ இந்த அப்ராட்ல போய் ஒர்க் பண்ணுறது பயங்கர பாப்புலராக இருந்தது. அந்த டைம் அது ஒரு ட்ரெண்டாகவே இருந்தது. அப்போவே நாங்கள் ப்ராமிஸ் பண்ணிக்கிட்டோம், ஒர்க் பண்ணால் இந்தியாவில் தான் ஒர்க் பண்ணணும், நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு தான் ஒர்க் பண்ணணும்னு நினச்சோம். ஸோ நாங்கள் எல்லாரும் ப்ராமிஸும் பண்ணோம். இதை ஸ்டார்ட் பண்ணதே ஆதிரா தான். ஆனால் எங்கள் கேங்லேயே ஃபர்ஸ்ட்டு அப்ராடுக்கு போகணும்னு ஆசைப்பட்டது அவள் தான். கூடவே நானும் போனேன். பட் அவள் அப்ராடுக்கு போன ரீசன் என்ன தெரியுமா? அப்போ கெமிஸ்ட்ரி மிஸ் நானான்னு கேட்டாங்க. அதுக்கு நான் அவங்ககிட்ட நீங்கள் இல்லை, நீங்கள் லவ் பண்ண நினைவு, நீங்கள் இல்லை அவள் லவ் பண்ண நினைவு. அவள் ஒன்று மட்டும் கிளியராக சொன்னான், காதலி என்னை தொந்தரவு செய்யவில்லை, நான் செய்த காதல் தான் என்னை தொந்தரவு செய்கிறதுன்னு சொன்னான். அதுக்கு அர்த்தம் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். உங்களோட மெமரிஸ் அவகிட்ட இல்லையா, ஆனா அவ பண்ண அந்த காதலோட மெமரிஸ் எல்லா பக்கமும் இருக்கான். எனக்கு இந்த ஊர் வேணாம், எனக்கு இந்த நாடு வேணாம்னு சொல்லி கலிஃபோர்னியா போனோம். நாங்கள் ஒரு கான்ட்ராக்ட் பேஸ் பண்ணி தான் போனோம். டூ இயர்ஸ் அங்கே ஒர்க் பண்ணுறதா இருந்துச்சு. தென் கான்ட்ராக்ட் முடிச்ச உடனே இதை ரிலீவ் பண்ணிக்கிறீங்களான்னு கேட்டாங்க. நான் நோன்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டேன். ஆனால் ஆதிராவோ அதை பற்றி யோசிக்கணும்னு சொல்லி ஸோ அவள் மைண்ட் செட்டை வச்சு நான் யோசிச்சு பார்க்கும்போது அவோ அந்த கான்ட்ராக்டை ரெனியூல் பண்ணிருப்பான்னு நினைக்கிறேன். தென் அவள் வரமாட்டான். இதை நான் ஏன் உறுதியாக சொல்கிறேன்னா, இந்தியாவிலேருந்து கிளம்பும்போது என்கிட்ட சொன்னான் திரும்ப இந்தியாவுக்கு வரமாட்டேன்னு. That's why I telling அவள் வரமாட்டேன்னு சொன்னேன். தென் அவங்க ட்ரெஸ்ஸை வாங்கிக்கிட்டு சேஞ்ச் பண்ண போனாங்க. அப்புறம் நானுமே ஸ்டேஜுக்கு போனேன். ஸ்டேஜுக்கு போனால் நானும் ஸ்டேஜுக்கு போனேன். ஆக்சுவலி நாங்கள் ரெண்டு பேருமே கிறிஸ்டின்ஸ். ஸோ கிறிஸ்டியானிட்டி படி நாங்கள் மேரேஜ் பண்ணிக்கலாம்னு முடிவு பண்ணோம். தென் இதுக்கெல்லாம் கோஆப்ரேட் பண்ணுற மாதிரி ஒரு ஃபாதரியாரையும் பிடிச்சோம். ஒரு வீடியோ காலில் அப்ராட்லேருந்து எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனையும் எங்களுக்கு கொடுத்துட்டு இருந்தாரு. தென் இப்போ ரெண்டு பேரும் மோதிரம் மாத்திங்கன்னு சொல்லி சொன்னாரா. தென் நானும் என் லவ்வருக்கு போட வேண்டிய மோதிரத்தை தேடிக்கிட்டு இருந்தேன். எங்கடா காணாமேன்னு பார்த்துட்டு இருக்கும்போது தோ இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு குரல் கேட்டுச்சு. யார் அதுன்னு பார்த்தா Aadhira. Black colour shirt, blue colour pant and கோட்டோட வந்தா. எப்பவும் போல அவ ஸ்டைல் மேல் பட்டன் ஓப்பன் ஆயிருந்தது. நான் அவளை போய் டக்குன்னு ஹக் பண்ணேன்.
ஹக் பண்ணி நீயும் இப்போ வந்த இந்த மோதிரம் எப்படி உன் கையிலன்னு கேட்டேனா, அதுக்கு அவ என்ன மறந்துட்டியா, ஃப்ரெண்டு தானே வச்சிருக்கணும், அதான் நான் வச்சிருக்கேன். அப்புறம் நான் வந்து ஒன் வீக்குக்கு மேலே ஆகுதுன்னு ஆதிரா சொன்னா. அதுக்கு நான் ஆதிரா கிட்ட ஏன் வீட்டுக்கு வரலன்னு கேட்டேன். அதுக்கு அவ நம்ம தான் ஆல்ரெடி ப்ராமிஸ் பண்ணிக்கிட்டோமே, உன்னோட கல்யாணத்துல வாழை மரம் கட்டுறதுலேருந்து நிச்சயம் எடுக்கிற வரைக்கும் என் வேலைனோ, என் கல்யாணத்துல வாழை மரம் கட்டுறதுலேருந்து நிச்சயம் எடுக்கிறது ஓ வேலைனோ, அதான் இந்த அரேஞ்ச் பண்ணாததையும் நான் பார்த்துக்கிட்டேன். சாரி ஃபாதர் ஆப்ரல்லேருந்து தான் பிடிக்க முடிஞ்சுது, இங்கே யாரும் எனக்கு தெரியலன்னா. அப்போ நான் அவகிட்ட நீ அந்த கான்ட்ராக்டை ரெனியூல் பண்ணலையான்னு கேட்டேன். இப்போ நான் பக்கத்தில் கெமிஸ்ட்ரி மிஸ் இருக்கிறத மறந்தேன். ஆனால் ஆதிராவோ அவங்கள பார்க்கவே இல்லை. ஆனால் கெமிஸ்ட்ரி மிஸ் ஆதிராவை பார்த்தாங்க. அப்போ அவங்கிட்ட ம் நான் கிட்ட நான் ரினியூவல் பண்ணுறதை பற்றி கொஞ்சம் யோசிக்க, அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு டென் டேஸ் லீவ் கொடுக்கணும். அங்கேருந்து உன் கல்யாணத்துக்காக இந்தியாவுக்கு வந்தேன். ஆல்மோஸ்ட் ஒன் வீக் ஆயிடுச்சு, இன்னொரு த்ரீ ஆர் ஃபோர் டேஸ் தான் இருப்பேன். கங்க்ராட்ஸ்ன்னு சொல்லி எனக்கு கங்க்ராட்ஸ் பண்ணா. அப்போ நான் அவகிட்ட என்ன முடிவு எடுத்துட்டியான்னு கேட்டேன். அதுக்கு அவ என்ன முடிவு எடுக்கல, இன்னும் த்ரீ டேஸ் இருக்குல்ல, அப்புறம் என்னன்னு கேட்டா. சரி ஓகேன்னு சொன்னா. அப்புறம் வா ஸ்டேஜுக்கு போகலான்னு சொல்லி ஆதிரா என்னை கூப்பிட்டாளா. அப்போ நான் அவகிட்ட நீ முன்னாடி போ, நான் பின்னாடி வரேன்னு சொல்லிட்டு நான் கெமிஸ்ட்ரி மிஸ் பக்கம் திரும்பி, கெமிஸ்ட்ரி மிஸ் உங்களுக்கு ஆதிரா வேணும்னா ஏதாவது பண்ணுங்க, இன்னைக்கு ஒரே ஒரு டே மட்டும் தான் உங்களுக்கு இருக்கு, நாளைக்கெல்லாம் அவளை நீங்க பார்க்க முடியாது, மேரேஜ் முடிஞ்ச உடனே எங்கேயாவது போயிடுவா, மறந்துடாதீங்க, இந்த ஒன் டே தான் உங்களுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு நான் ஸ்டேஜுக்கு போனேன். Is a family, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கெமிஸ்ட்ரி மிஸ் ஏதாவது பண்ணுவாங்களா இல்லை மாட்டாங்களா? கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Is a family, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விட்டுருங்க. Bye bye bye.
யாருக்கெல்லாம் கதை பிடிக்கும்? எனக்கு பிடிக்கும்.